கார மீன் கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி வெறும் சதைப்பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். முள் இல்லாமல் சமைக்கணும்னா முள் எல்லாத்தையும் எடுத்துட்டு சமைச்சா சாப்பிடும்போது முள் குத்தாது. நான் இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்க போகிறேன். கருவாடு ஆஞ்சு வெறும் சதையை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். தோல் முள் எல்லாத்தையும் தனியாக பிரித்தாச்சு. சாப்பிடும்பொழுது நமக்கு முள்ளெல்லாம் குத்தாமல் இருக்கணும்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி சதையாக பிரித்து போட்டோம்னா கருவாட்டு குழம்போடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரிஸ்க் இருக்காது. 2 தக்காளி, 3 பெரிய பூண்டு, 1/2 கிலோ உருளைக்கிழங்கு, 1/2 கிலோ கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு கூட்டிடலாம். தக்காளி பழத்தை நல்லா கசக்கி புழிஞ்சு எடுத்துப்போம். அரிஞ்சு வச்சுருக்கிற கத்திரிக்காய் அதில் போட்டுடலாம். அரிஞ்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு அதோட சேர்த்தடலாம். அலசி வச்சுருக்கிற கருவாடு சதையும் அதோட சேர்த்தடலாம். குழம்புக்கு திட்டமான அளவுக்கு உப்பு, ஒரு 5 ஸ்பூன் மிளகாத்தூள், கரைச்சி வச்சுருக்கிற புளி வந்து இதை நான் ஒரு 2 எலுமிச்சம்பழம் அளவுக்கு கரைச்சி வச்சு சட்டியை காய வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். கடுகு உளுந்து போடுறேன். கடுகு உளுந்து பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை 2 கொத்து கிள்ளி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டு நல்லா ஒரு பாதி அளவுக்கு வதக்கி எடுக்கலாம். வெங்காயம் நல்லா பாதி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே உரித்து வச்சுருந்த பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். இதை அதில் போட்டு வதக்கிடலாம். முன்னாடியே போட்டால் பூண்டு போடும்பொழுது கருகி போயிடும். அதனால் நம்ம பாதி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் போடும்பொழுது பூண்டு வெங்காயமும் ஒன்று சேர சமமாக வதங்கி வரும். அதனால தான் இந்த பூண்டு வெங்காயமும் நல்லா ப்ரௌன் ஆகாத அளவுக்கு வதங்கி போயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டு குழம்போட சேர்த்தடலாம். வதக்கி வச்சுருக்கிற பூண்டு வெங்காயத்தை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன் இதில். இப்போது இதை வந்து நம்ம 1/4 மணி நேரம் சிம் பண்ணி கொதிக்க வைக்கலாம். ஃபுல் சிம் பண்ணிவிடுங்க. கருவாட்டு குழம்பு 15 நிமிஷம் நல்லா சிம்மிலே கொதித்து நின்று போச்சு. கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை. வாங்க சாப்பிட்லாம். என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.